இருக்கும் பணம் வைத்து இயன்றதை செவ்வனே செய்த நவீன்குமார் மீது நம்பிக்கை வைத்து ஒத்த சிந்தனை கொண்டவர்கள் ஒன்றானார்கள். ஆதரவாளர்கள் பெருகினர். யாசகர்களுக்கு பிச்சை காசு வேண்டாம், உணவோ உடையோ வாழ்க்கையோ கொடுங்கள் என்பதை வலியுறுத்தி அனைவரின் கவனத்தை ஈர்த்த பேரணியை ஊரே வியந்து பேசியது. தன் பலம் தன் குழு என்று மெச்சி மகிழ்கிறார் திரு பி. நவீன்குமார். அன்பும் அர்ப்பணிப்பும் கொண்ட ஆத்மார்த்தமான படை ஒன்று அட்சயத்தின் குறிக்கோள்களை நிறைவேற்ற இணையில்லா ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருகிறது. பலதரப்பட்ட இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்பவர்கள் எல்லாம் தன்னார்வலர்களாக இணைந்து கொண்டு தொடர்ந்து பயணம் செய்கின்றனர். 400க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தற்போது ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வருகின்றனர். கடந்த 10 வருடங்களாக இதுவரை 12,000க்கும் மேற்பட்ட யாசகர்களுக்கு அட்சயம் செய்யும் ஒவ்வொரு பணியும் அறப்பணி. நல்லன செய்ய நல்லோர் ஒன்று கூட இதுவே நல்ல நேரம். அட்சயத்தின் லட்சியம் வெல்லட்டும்.